பொதுச் செயலாளரை நாங்கள் இன்று mullaitheevu செல்வபுரத்திலே சந்திச்சிருக்கின்றோம். இன்றுதான் அவர் எங்களை சந்திக்க வந்திருக்கின்றார். இந்த நேரத்திலே வந்து 8 மாவட்ட தலைவர் செயலாளர் உட்பட 8 மாவட்டத்துக்குரிய தலைவர்கள் செயலாளர்கள் எல்லோரும் சந்திச்சிருக்கின்றோம். அவர்கள் எங்களிடம் கேட்ட கோரிக்கை, நீங்கள் தங்களிடம் என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்று சொல்லி அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறோம். எங்கண்ட உறவுகளை வந்து நாங்கள் இராணுவத்திடம் இந்த சந்தர்ப்பத்திலே கையளித்த இடத்திலே வந்து நாங்கள் உங்களுக்கு சாட்சியம் அளிக்கின்றோம். எங்கண்ட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை வந்து இலங்கையில எந்த போதும் எங்களுக்கு கிடைக்காத சாட்சியங்கள். அதே நேரத்தில் சர்வதேச பொறிமுறைக்கு கொண்டு போய் எங்களுக்கான உண்மையான நீதி பெற்றுத்தர வேணும். எங்களை மீண்டும் மீண்டும் பல ஆணைக்குழுக்களை உருவாக்கி இலங்கையில வந்து விசாரணைகள் செய்யக்கூடாதுன்றதையும், எங்களுக்கு இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எங்கண்ட உறவுகளை நாங்கள் எப்படி அவர்களிடம் கையளித்தோம், எங்களை அந்த இலங்கை அரசாங்கம் எப்படி விசாரணைகள் நடத்துது, புலனாய்வுத்துறைகள் எப்படி எங்களை அச்சுறுத்துகிறார்கள், எங்களோட போராட்டங்களை எப்படி முறியடிக்கின்றார்கள் என்று சொல்லி மிகவும் தெளிவாக சொன்ன போது தான் அறிந்ததை விட நேரடியாக எங்கள்கிட்ட வந்த இந்த சாட்சியங்கள் எடுத்தது எனக்கு மிகவும் ஒரு பிரியோசனமாக இருக்கின்றது. உங்களின் வேதனைகள் தெரிகின்றது. கடைசியாகவும் அவன் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சி எங்கள்கிட்ட அழுத்தத்தை விட்டவா, நீங்கள் எங்களிடம் என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். எங்கண்ட உறவுகளை வந்து உடனடியாக விடுதலை செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்த வேணும். மற்றது எங்கண்ட காணிகள் விடுதலை செய்ய வேணும். எங்கண்ட சமய ரீதியான மாற்றங்களை உடனடியாக நிறுத்த வேணும். இந்த விஷயங்கள்ல வந்து எங்களுக்கு நிச்சயமாக சர்வதேசம்தான் முடிவெடுத்து தர வேணும் என்று அதிலே வந்து செயலாளர் வந்து தான் முன் இதாக வந்து ஒத்துக்கொண்டு இந்த விஷயத்திலே தான் தலையிட்டு எங்களுக்கான அந்த அது வந்து அவர்களால் கேட்கப்பட்டதுக்கு நாங்கள் அதற்கான விளக்கங்கள் கொடுத்திருக்கின்றோம். எங்களுக்கு அந்த பிரச்சனையில வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணப்படுவோம், இந்த போராட்டங்கள் முறியடிக்கப்படும் என்று சொல்லி வலிமையாக நாங்கள் அந்த தெளிவாக விளக்கம் கொடுத்தோம். அவ விளங்கி கொண்டிருக்கிறார். அப்ப நேரடியாக அந்த விளக்கத்தை கொடுக்கும் போது ஏற்றுக்கொள்கிறார். இன்று கூடி மிக இந்த mullivaikkal கஞ்சி கொடுக்கிற சம்பந்தமாக அம்பாறை மாவட்டத்துக்கு திருகோணமலை மாவட்டத்துக்கு மிகவும் ஒரு அழுத்தகரமான நீதிமன்ற கட்டளை கொடுத்ததையும் நாங்கள் தெளிவாக அந்த கட்டளைகளையும் காட்டி எங்களுக்கு இப்படித்தான் நடக்கின்றது, நாங்கள் உண்மையிலே எங்கள் உறவுகளை கையளித்து நாங்கள் இப்படித்தான் எங்கள் நியாயம், நாங்கள் ஏன் கஞ்சி அவ இந்த கேள்வி அடுத்தது இந்த கஞ்சி ஏன் நீங்கள் இந்த இடத்துல வந்து கொடுக்குறீர்கள் எல்லாரும் விட்டதுக்கு நாங்கள் தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் எங்களை வந்து உயிர் காத்ததும் உயிரை காக்க வச்சதும் அந்த கஞ்சி சில அமைப்புகளால் வந்து கடைசி நேரம் எங்கள்கிட்ட எந்த ஒரு பொருளாதாரம் இல்லாத சந்தர்ப்பத்திலே அந்த கஞ்சி தான் எங்களை காப்பாற்றின. அந்த கஞ்சியை பற்றி இன்றைக்கு தான் நம்ம எனக்கு தெளிவாக தெரியும். நான் அதில் மிகவும் அக்கறை கொண்டிருக்கின்றேன். அதில் வந்து எங்களுக்கு கவலை இருக்கின்றார். அதே நேரம் நாளை mullivaikkal நிகழ்விலே வந்து தான் மிகவும் ஆணித்தரமாக கலந்து கொள்கிறேன்னுட்டு எங்களை அந்த இடத்தை வர சொல்லியும், மீடியாக்களை முடிஞ்சால் அந்த இடத்த வந்து தன்னோட கதைக்கு பேட்டியல் எடுக்க சொல்லியும் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த கருத்தை அனுமதி தந்திருக்கிறார். இது எல்லா மீடியாக்களுக்கும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரியப்படுத்துகின்றேன். முடிந்த அளவுக்கு எங்கள்ட பிரச்சனையை அந்த இடத்திலே அவாட்ட கேட்டு அவாண்ட வாய்மூல அறிக்கை வாரது எங்களுக்கு மிகவும் ஒரு வலுவாக இருக்கும். நான் சந்திப்பும் எங்களுக்கு இது ஒரு பெரும் வலுவாக இருக்கிறதுன்றதை வந்து.
ரணில் தலைமையிலான அரசு.
கொண்டு வந்துதான் இதுல வாதாட செய்வாங்களாம் சொல்லி
வெளிநாட்டு வக்கீல் இருந்தாலும் சட்ட
அப்போ அவங்கள்ட்ட கேட்டிருந்த கலப்பு நீதிமன்றம் கொண்டு வரோம்.
ஓ நாங்க அதை ஏற்றுக்கொள்ளல.
ஓ கொண்டு வர உங்களுக்கு விருப்பமா? நாங்க ஏற்றுக்கொள்ளல, நீங்க
அதை தெளிவா, அதை தெளிவா சொல்லுங்க. அவ அவங்கள கேட்டவா, உங்களுக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் நாங்க கொண்டு வர
ஓ அவ எங்கள்கிட்ட கேட்டவ.
கொண்டு
விரும்புறோம் அப்படி
ஓ
விரும்புறோம்.
சொன்னீங்க.
அவ எங்கள்கிட்ட கேட்டவ, நான் ஒரு கலப்பு நீதிமன்றத்தை கொண்டு வந்து இலங்கையிலும் கூட பிரச்சனையை தீர்ப்ப மாட்டேன். நாங்க அதுக்கு வாக்களிச்சு நாங்க எங்களுக்கு கலப்பு நீதிமன்றத்துல நம்பிக்கை இல்லைண்டு. அதுக்கு அவ சொன்னா அதுல வைக்கிற நீதவான வெளிநாட்டுல இருந்து வைப்ப மாட்டேன். ஆனா அவங்க நீதவான வெளிநாட்டுல வச்சாலும் சட்டத்திறனியில் இங்க உள்ளவங்க தானே. இங்க உள்ளவங்கள்ட்ட நாங்க எங்களோட பிரச்சனைகளை இந்த சொல்ல இயலாது. ஆனா எல்லாரும் எங்களுக்கு சர்வதேச பொறிமுறை தான் எங்களுக்கு சரி. அங்கத்திய பொறிமுறையில எல்லாரும் அமைஞ்சு வந்தா நாங்க எங்களோட வாக்குமூலத்தை கொடுக்க ரெடியா இருக்கிறோம்.